Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், என்ன பழங்களில் என்ன இருக்கிறது. மாம்பழம் இரத்த அழுத்தம் சீராக்கும், குழந்தைகளும் சாப்பிடலாம். விட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இரத்தத்தை அதிகரித்து உடலுக்கு பலம் அளிக்கும், உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கும். கொய்யா விட்டமின் சி அதிக அளவில் உள்ளது. சொறி, சிரங்கு, இரத்த சோகை இருப்பவர்கள் கொய்யா பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு பயன் பெறலாம். விஷக்கிருமிகளை கொல்லும் சக்தி கொய்யா பழத்துக்கு இருப்பதால் வியாதியை உண்டு பண்ணும் விஷக்கிருமிகள் இரத்தத்தில் கலந்துவிட்டால் அதை உடனே கொன்றுவிடும் சக்தி படைத்தது. பப்பாளி மூலநோய், சர்க்கரை நோய், குடல் அழற்சி போன்றவற்றுக்கு சிறந்தது. விட்டமின் ஏ அதிகம் உள்ளது. பல் சம்பந்தமான குறைபாட்டிற்கும் சிறுநீர்ப்பையில் ஏற்படும் கல்லை கரைக்கவும் பப்பாளி பயன்படும். ஆண்மைத்தன்மை பலப்படுத்தும். மாதுளை மலத்தை இழக்கும் சக்தி பெற்றது. இருமல், பித்தம் சம்பந்தமான அனைத்து குறைபாடுகளுக்கும் நல்ல பலன் தரக்கூடியது. வறட்டு இருமலை குணப்படுத்தும். வாழை மலச்சிக்கல் இருப்பவர்கள் தினமும் வாழைப்பழம் சாப்பிட்டு பலனடையலாம். இரவு உணவுக்கு பின் வாழைப்பழம் சாப்பிட்டால் நல்ல ஜீரண சக்தி கிடைக்கும். வாழைப்பழம் கண் பார்வை சக்தியை அளிக்கும். Orange vitamin A, vitamin C, vitamin B, சுண்ணாம்பு சத்து அதிகம் உள்ளது. தூக்கம் இன்றி அவதிப்படுபவர்கள் படுக்கச் செல்லும் முன் அரை டம்ளர் ஆரஞ்சு பழச்சாறுடன் சிறிதளவு தேன் சேர்த்து சாப்பிட்டால் நன்றாக தூக்கம் வரும். பல் சதை வீக்கம், சொத்தை விழுந்து வலி ஏற்படுதல், பல்வலி, ஈறுகளில் இரத்த கசிவு உள்ளவர்கள் ஆரஞ்சு பழ சாற்றை கொப்பளித்து விழுங்கி நிவாரணம் பெறலாம். திராட்சை விட்டமின் ஏ அதிகம் உள்ளது. சரியாக பசி எடுக்காமல் வயிறு மந்த நிலையில் காணப்படுபவர்கள் கருப்பு திராட்சை எனப்படும் பன்னீர் திராட்சையில் அரை டம்ளர் சாறு எடுத்து அதனுடன் சர்க்கரை சேர்த்து அருந்தினால் நன்றாக பசி எடுக்கும். பெண்களுக்கு ஏற்படும் சூதக கோளாறுகளுக்கு திராட்சை சாறு பயனளிக்கும். முறையான கால இடைவெளியில் மாதவிலக்கு வெளியாகும்.
எலுமிச்சை. எலுமிச்சை சாற்றுடன் சிறிய இஞ்சி துண்டை நறுக்கி போட்டு கொதிக்க வைத்து ஆறிய பிறகு தினமும் 3 முறை குடித்தால் இருமல் நின்றுவிடும். சூடான டீயில் அரை எலுமிச்சை பழத்தை பிழிந்து 3 நாட்கள் குடித்தால் தலைவலி வராது. வயிற்றுவலி, பித்தத்தால் ஜீரண உறுப்புகளில் ஏற்படும் குறைபாடுகளை சிறுநீர் தொந்தரவுகள் வராது. பேரிச்சை. தினமும் இரவில் தூங்கச் செல்லும் முன் 1 டம்ளர் காய்ச்சிய பசும்பாலையும் 3 பேரிச்சம்பழமும் சாப்பிட்டால் உடல் பலம் பெறும், புதிய ரத்தம் உண்டாகும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் என்ன பழங்களில் என்ன இருக்கிறது. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.